Hi, welcome back to JEEVI JEWELS channel. இன்றைக்கி நம்ம காம்போவில் அட்டிகை கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு அட்டிகையோடும் கம்போலும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டிகை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டைமண்ட் ஷேப்பில் இருக்கும் இந்த அட்டிகை. இதில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கும், ரெட்டு அப்புறம் க்ரீன் ஸ்டோன்ஸ் இருக்கும். இது கம்மலும் பார்த்தீங்கன்னா அட்டிகை என்ன மாதிரியோ அதே தான் உங்களுக்கு கம்மலும் இருக்கும். இந்த கம்மல் வந்து உங்களுக்கு திருகாணி டைப்பு. இதிலே விதவிதமான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, பார்க்கலாம். அதிலே உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன் வச்சு இருக்குது. கம்மலும் அதே டைப்பில் இருக்குது, அதே மாடல்லையே. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 800 வித் ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸு நடுவில் ரெட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் நடுவில் க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சுருக்கோம். கம்மலும் உங்களுக்கு அதே மாதிரி தான் மாடலில் தான் இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 800 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள்.